السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور. صدق الله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழ் அனைத்தும் ஏக ஒருவனாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை நழுவாது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் அல்லாஹுடைய கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான ரபீஉல் அவ்வலிலே நாம் வீற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்துடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் நம்முடைய அனைவருடைய சிறிய பெரிய பாவங்களை மன்னிப்பானாக. நீண்ட ஆயுளையும் நிறைந்த பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா தந்துடுவானாக. நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் அல்லாஹு தாலா இந்த மாதத்துடைய பரக்கத்தை கொண்டு தந்துடுவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, மலேசியா திருநாடு 68வது சுதந்திரத்தை அடைய காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில தினங்களிலே. சுதந்திரம் என்றால் அதற்கு பின்னணியிலே நாம் பார்க்கும் பொழுது பல தியாகங்கள், பல உயிரிழப்புகள், பல அர்ப்பணிப்புகள் போன்ற தியாகத்திற்கு பின்பதாகத்தான் சுதந்திரம் என்பது கிடைக்கின்றது. ஒவ்வொரு நாட்டையும் நம்ம சிந்தித்து பார்க்கும் பொழுது அந்த அடிப்படையிலே இன்று நாம் மலேசியாவிலே நாம் சுதந்திரமாக நல்ல விதமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் முன்னால் வாழ்ந்த அந்த மக்கள் செய்த தியாகத்தின் அடிப்படையில் தான் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த மக்களுக்கு நாம் நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சுதந்திரம் என்றால் என்ன என்பதை நாம் மாற்று ஒரு கோணத்திலே பார்க்கலாம்.
சுதந்திரம் என்பது நாம் நினைக்கின்றோம் அல்லவா, நான் எதை செய்கின்றனோ, நான் எதை நினைக்கின்றனோ அது செய்வதுதான் என்னுடைய சுதந்திரம். என்னுடைய நிர்பந்தம் எது இருக்கின்றதோ அதுதான் என்னுடைய சுதந்திரம் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் செய்யக்கூடிய செயல், அந்த செயல்பாடிலே அதை நாம் கவனம் செலுத்துகிறோம். அது எனக்குண்டான விஷயமாக இருக்கிறது, அதை நான் செய்ய வேண்டும் என்பதாக, அப்படி நான் செய்யக்கூடிய நேரத்திலே அதற்கு யாரும் தடையாக இருக்கக்கூடாது என்று நாம் நினைக்கின்றோம் அல்லவா, அதைத்தான் நாம் சுதந்திரம் என்பதாக நினைக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் நினைத்ததை செய்வது, ஜாலியாக இருப்பது, இதுதான் சுதந்திரம் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையில் சுதந்திரம் அப்படி அல்ல. சுதந்திரம் என்பது பல அர்த்தங்களை கொண்ட ஒரு பன்முக வார்த்தையாகும். ஒவ்வொருவரும் தங்களின் தேவைகளுக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ற பல வடிவங்களிலே சுதந்திரத்தை அணிவிக்கிறார்கள். ஒன்றிருக்கின்றது, ஒரு நாடு மற்றொன்று நாட்டின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் தன்னாட்சியாக செயல்படுவது குறிக்கிறது அல்லவா, இது ஒரு சுதந்திரம். அதே போன்று பிறரின் கட்டுப்பாடுகள் அல்லது அதிகாரத்தின் கீழ் செயல்படாமல் தங்களது சொந்த விருப்பங்கள் படியே சுதந்திரமாக செயல்பட அல்லவா, இதுவும் சுதந்திரம். அதே போன்று தனிப்பட்ட சுதந்திரம் என்பது தனிநபர்கள் தங்கள் வாழ்க்கையில் தங்களுக்கு விருப்பமான செயல்களை செய்வதற்கான சுதந்திரத்தை குறிக்கிறது. அதே போன்று சமய சுதந்திரம் என்றால் தனிநபர்கள் அல்லது குழுக்கள் எந்த ஒரு மத நம்பிக்கையை வைத்திருந்து இருப்பார்களோ அதன் வழிபாட்டு முறைகளை நிறைவேற்றுவதற்கு அவருக்கு உண்டான அது சுதந்திரமாக இருக்கிறது. அதே போன்று சமூக சுதந்திரம் என்பது ஒரு சமுதாயத்தின் அங்கத்தினராக இருக்கும் ஒருவர் பொது நலனை கருதி விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் உட்பட்டு தனது வாழ்க்கையை சுதந்திரமாக செயல்பட குறிக்கும் அல்லவா, இது ஒரு சுதந்திரம். இப்படியெல்லாம் நாம் வாழ்க்கையிலே பார்த்தோம் என்றால் சுதந்திரக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. இதைத்தான் சுதந்திரம் என்பதாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆனால் நாம் நினைக்கின்றோம் அல்லவா, இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் ஜாலியாக சந்தோஷமாக வாழ்வது என்பதுதான் என்னுடைய சுதந்திரம் என்று நாம் நினைக்கின்றோம் அல்லவா, இதெல்லாம் சுதந்திரம். எப்பொழுதுமே நாம் என்ன நினைக்கின்றோம், நம்முடைய நிர்பந்தங்களுக்கு நாம் சுதந்திரம் என்பதாக நினைக்கின்றோம். உதாரணமாக வீட்டிலே உட்கார்ந்து நம்ம டிவி பார்த்து கொண்டிருக்கின்றோம். டிவி பார்க்கக்கூடிய அந்த நேரத்திலே நம்முடைய மகனாரோ அல்லது மனைவியோ அந்த டிவியோட ரிமோட் கண்ட்ரோலை வாங்கி அவர்கள் அந்த டிவியை இயக்கினார் என்று சொன்னால் நாம் என்ன சொல்கிறோம்? ஒரு டிவியை பார்ப்பது கூட எனக்கு சுதந்திரம் இல்லையா சொல்றோமா இல்லையா? இது கூட அந்த வீட்டில் எனக்கு சுதந்திரம் இல்லாம போச்சு. அப்ப அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த நேரத்திலே அவருடைய அந்த நிர்பந்தம் தடைபடுவதன் காரணமாக அதை அவர் சுதந்திரம் என்பதாக நினைக்கின்றார்.
நான் செய்யக்கூடிய செயலை ஒருவர் தடையாக இருக்கிறார். அந்த தடை இல்லாமல் நான் செய்யக்கூடிய செயலை நான் என்னுடைய சொந்த விருப்பப்படி செய்ய வேண்டும். அப்படி செய்வதுதான் சுதந்திரம் என்பதாக அந்த மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அது அல்ல சுதந்திரம். சில நபர்களை பார்க்கலாம், வாலிபத்திலே இருக்கக்கூடிய நேரத்திலே அவர் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அது அநியாயமாக இருக்கும், அனாச்சாரமாக கூட இருக்கலாம். ஆனால் அதை அவர் நிர்பந்தப்படுத்தி இது என்னுடைய சுதந்திரம் என்பதாக சொல்வார். ஆனால் அதே ஒரு பெரியவராக ஆனதுக்கு பின்பதாக, வயசானதுக்கு பின்பதாக அவர் அதை பார்ப்பார். பார்க்கும் பொழுது நாம் இப்படி எல்லாம் செய்தோமா, இப்படி எல்லாம் செய்திருக்கிறோமே என்பதாக அவர் நினைத்து கொண்டு அவர் அமைதியாக இருக்கிறார் அல்லவா? அப்படி அமைதியாக இருப்பது அவர் சுதந்திரம். ஏன்னா அவரால் ஒண்ணும் செய்ய முடியாது. அவர் ஆரம்ப காலத்திலே வாலிபத்திலே செய்த அந்த செயலை நினைத்து பார்த்து நாம் அப்படி செய்யாமல் இருந்திருக்காமே, அன்று நாம் செய்யும் போது அது சுதந்திரம் என்று அல்லவா நினைத்துக் கொண்டிருந்தோம் என்பதாக அவர் நினைக்கின்றார். ஆனால் இப்போது அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை, அமைதியாக அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருப்பது ஒரு சுதந்திரம். இப்படி மனிதனுடைய வாழ்க்கை இருக்கின்றதே, அவனுடைய தன் இச்சை, அதே போன்று தன்னுடைய நிர்பந்தம், இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் யாரும் நம்முடைய கட்டுப்படுத்தாமல் இருக்க வேண்டும், நம் மனம் போன போக்கிலே வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயம் இருக்கிறதே, இது சுதந்திரம் என்பதாக மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது சுதந்திரம் அல்ல. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான், அல்லதீன இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்தி அகாமுஸ் ஸலாத வ ஆத்து ஸகாத வ அமரு பில் மஅரூஃபி வன்ஹவு அனில் முன்கர் வலில்லாஹி ஆகிபத்துல் உமூர். அவர்களுக்கு இந்த பூமியிலே நாம் வாய்ப்பளித்ததெல்லாம், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதருக்கு இந்த உலகத்தில் நாம் சுதந்திரம் கொடுத்ததெல்லாம் தொழுகையை நிலைநாட்டுவதற்காக வேண்டியும், ஜக்காத் கொடுப்பதற்காக வேண்டியும், நன்மையை தீமையை தடுப்பதற்காக வேண்டிதான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். கண்ணிமிக்கவர்களே, அப்படி என்று சொன்னால் சுதந்திரம் என்பது இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கிறோம் அல்லவா, இதுதான் சுதந்திரம். என்று சொன்னால் இந்த உலகத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு கிஃப்டாக தந்திருக்கிறார். இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லாத்தையும் அனுபவிக்கின்றோம். அப்படி அனுபவிக்கக்கூடிய நேரத்திலே அந்த அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய மக்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார். கண்ணிமிக்கவர்களே, உண்மையிலே உண்மையான சுதந்திரம் எது என்று சொன்னால், நாம் எந்த நாட்டில் வசிக்கின்றோமோ அந்த நாட்டுடைய கட்டுப்பாடுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவது, அதை பின்பற்றுவது, இதுதான் உண்மையான சுதந்திரம். இந்த நாட்டில் ஒரு சட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த சட்டத்தை நாம் முழுமையாக பின்பற்றுவதற்கு அல்லவா, இதுதான் சுதந்திரம். சுதந்திரக்கு இன்னொரு பேர் என்று சொன்னால் மற்ற மனிதனுடைய உணர்வை நாம் மதிக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, மற்ற மக்களுடைய உணர்வை நாம் மதிக்க வேண்டும். அதே போன்று அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நாம் சரியாக செய்ய வேண்டும். அதே போல இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை நாம் சரியாக செய்யறோம் அல்லவா, இதுதான் ஒரு மனிதனுடைய முழு சுதந்திரம்.
அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்திலே நாம் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, மலேசியா மட்டுமல்ல எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நாம் இருக்கும் பொழுது அந்த நாட்டுடைய கட்டுப்பாடுகளை நாம் சரிவர பேண வேண்டும். அதே போன்று இங்கு வசிக்கக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த மக்களுடைய உணர்வை மதித்து அவளுக்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும். இதல்லாமல் இறைவனுக்கு நாம் என்ன செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றதோ அந்த கடமையை நாம் சரிவர செய்தோம் என்று சொன்னால் நான் தான் சுதந்திரம் பெற்றவர்கள். இதையெல்லாம் நாம் சரியாக செய்ய வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்த படைப்பிலே மிகப்பெரிய படைப்பு எதுன்னு சொன்னால் இந்த மனித சமுதாயம் தான். இந்த மனித சமுதாயம் ஒரு உயர்ந்த படைப்பாக அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே படைத்திருக்கின்றார். ஆனால் அல்லாஹு தாலா இந்த நிர்பந்தமாக நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்லவில்லை. லா இக்ராஹ ஃபித்தீன், உங்களுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீங்க எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் இந்த உலகத்தில் நீங்க சரியாக வாழ்ந்தால், இந்த உலகத்தில் சரியாக வாழ்ந்தால் இந்த உலகத்தில் நீங்க வெற்றி பெறுவீர்கள், நாளைக்கு மறுமையில் வெற்றி பெறலாம். அதற்கு ஒரே வழி என்று சொன்னால் நீங்க இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும். இஸ்லாத்தை பின்பற்றினால் கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவீர்கள். ஒரு உதாரணமாக ஒரு ஸ்கூல் இருக்கிறது. அந்த ஸ்கூலிலே அந்த ஆசிரியர் பாடம் நடத்துகிறார். அந்த பாடம் நடத்தும் பொழுது சொல்வார், உனக்கு ஒரு எக்ஸாம் வர இருக்கிறது, அந்த பரீட்சையிலே நீ தேர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் நீ நல்ல முறையிலே படிக்க வேண்டும் என்பதற்காக படிக்க வேண்டும் என்று ஆசிரியரும் சொல்வார், பெற்றோரும் சொல்வார்கள். அவர் சரியான முறையிலே படித்ததுக்கு பின்பதாக எக்ஸாம் ஹாலுக்கு போனதுக்கு பின்னால் எழுதக்கூடிய நேரத்திலே அதே ஆசிரியர் வந்து நீ இதைத்தான் எழுத வேண்டும், இதை எழுதக்கூடாது என்று சொல்ல மாட்டார். இது உன்னுடைய விருப்பம், உன்னுடைய சுதந்திரம், உனக்கு ஆல்ரெடி கொடுக்கப்பட்டு விட்டது. இதை பற்றி தான் இன்றைய சப்ஜெக்ட் இருக்கிறது சொன்னால் இதை பற்றி தான் நீ எழுத வேண்டும் என்று முன்னாலே தெரியப்படுத்தி விட்டாச்சு. நீங்க என்ன செய்யணும், அதே போல நீங்க எழுதணுமே தவிர அந்த கடைசி நேரத்துல வந்து அவர் வந்து நீ இதை எழுதக்கூடாது, இதைத்தான் எழுத வேண்டும் சொல்ல மாட்டார். அப்படி சொன்னான்னு சொன்னா அதுக்கு எக்ஸாமே தேவையில்லை. உங்களுடைய விருப்பம், நீங்க எழுத வேண்டியதுதான். நீங்க எழுதினால் நல்ல விதமாக அது உங்களுடைய சுதந்திரம். நீங்க எழுதவும் செய்யலாம், எழுதாம வெளியிலே வரலாம், அந்த பேப்பரை கிழித்தும் போடலாம், அது உங்களுடைய சுதந்திரம். ஆனால் கொடுத்த அந்த வினாவை நீங்கள் சரிவர எழுதுங்க என்று சொன்னால் நீங்கள் பாஸ் ஆவீர்கள், அந்த தேர்விலே நாம் வெற்றி பெறுவோம். ஆனால் நாம் சரிவர எழுதவில்லை என்று சொன்னால் அந்த தேர்விலே தோல்வி பெறுவோம். இதே போன்றுதான் இஸ்லாம் இருக்கிறதே. இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹு தாலா தந்துவிட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதாக கிதாபில் இருக்கிறது, வேதம் இருக்கிறது, அதே போல ஹதீஸ்கள் இருக்கின்றது. இதையெல்லாம் வாழ்க்கையில் நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால், சரிவர நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால், அதை நாம் சரியாக எழுதணும் என்று சொன்னால், சரிவர நாம் தொழுதோம் என்று சொன்னால், இதையெல்லாம் பூர்த்தி செய்வது என்று சொன்னால் இந்த உலகத்திலும் சரி நாம் வெற்றி பெற்ற மக்களாக மாறுவோம். நாளைக்கு மறுமையிலும் அல்லாஹ் வெற்றி பெற்ற மக்களாக மாற்றுவான். கண்ணிமிக்கவர்களே, மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறான், நல்லது கெட்டது புரியக்கூடிய அந்த திறமையை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் எதை விரும்புகிறான் எதை விரும்புவதில்லை என்பதெல்லாம் மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இதையெல்லாம் ஒரு மனிதன் நினைத்து அவன் செய்தார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வெற்றி பெறுவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என்று சொன்னால் இந்த உலகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, இந்த உலகத்திற்கு நீங்க வந்தது அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தில் யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, இந்த உலகத்திலே நீங்கள் யார் நல்ல அமல்கள் செய்கிறீர்கள் என்று சோதிப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா மௌத்தையும் ஹயாத்தையும் கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னைக்கு மௌத்தா நம்ம ஹயாத்தா இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொன்னா, இந்த உலகத்திலே யார் நல்ல அமல்கள் செய்கிறீர்கள் என்று பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா மௌத்தையும் ஹயாத்தையும் கொடுத்திருக்கிறான். இது ஒரு எக்ஸாம் ஹால். இந்த உலகத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அல்லவா? இந்த உலகத்தில் நாம் சரிவர நம்ம கொடுக்கப்பட்ட அந்த தொழுகையை நாம் சரிவர செய்தோம் என்று சொன்னால், நம்முடைய நோன்பை சரிவர நாம் வைத்தோம் என்று சொன்னால், நம்முடைய ஜக்காத்தை சரிவர கொடுத்தோம் என்று சொன்னால், வசதி இருந்து நாம் சரிவர ஹஜ்ஜி செய்தோம் என்று சொன்னால், கண்டிப்பாக நமக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த வினாவிலே நாம் வெற்றி பெற்று விடுவோம். நாளைக்கு மறுமையிலே சொர்க்கத்துக்கு சொந்தக்காரராக மாறிவிடுவோம். அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்திலே வாழ்வது நாம் நினைப்பது போன்ற சுதந்திரம் அதுவல்ல. அல்லாஹ்வுடைய கடமைகளை நாம் கட்டுப்பட்டு வாழ்கின்றோம் அல்லவா? இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் நாளைக்கு மறுமையை நினைத்து, நாளைக்கு மறுமையிலே சொர்க்கம் ஒன்று இருக்கிறது, நரகம் ஒன்று இருக்கிறது என்பதை நினைத்து வாழ்கின்றோம் அல்லவா? வாழ்ந்த இந்த உலகத்தில் நாம் நல்ல முறை செய்கிறோம் அல்லவா? இதுதான் அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரம். இந்த சுதந்திரத்திலே நாம் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில் வெற்றி பெறுவதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டித்தான் படைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். நம்முடைய இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் என்ன? இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் என்ன? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உங்களை படைத்த நோக்கமே என்னை வணங்குவதற்காக வேண்டித்தான். அந்த நோக்கத்தை விட்டு விட்டு நாம் ஏதோ செய்து கொண்டிருக்கிறோமே. உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம், ஊர்களிலிருந்து, இந்தியாவிலிருந்து, மற்ற நாடுகளிலிருந்து நாம் மலேசியா நோக்கி வருவதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், நம்ம குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். ஒரு கம்பெனியில ஒரு சூப்பர்வைசர் இருந்தாரு. அங்க பேசிட்டு கூடிய அவர் கூப்பிட்டு சொன்னாரு, எப்பா வேலை போய் பாருங்க, ஏன் அப்படி எல்லாம் பேசி நிக்கிறீங்க? அவர் சொல்றாரு, இந்த போறோம் போறோம். எப்பா நீங்க எல்லாம் உழைக்கத்தானே வந்திருக்கிறீங்க, சம்பாதிக்க தானப்பா வந்திருக்கிறீங்க, உழைக்கத்தானப்பா வந்திருக்கிறீங்க, வேலையை பாருங்க. அவர் சொன்னாரு, நான் உழைக்கிறதுக்காண்டி வரல, ஏன்னா இதை விட உழைப்பு இந்தியாவில் இருக்குது, பங்களாதேஷில் இருக்குது, எல்லா பக்கமும் இருக்குது. ஆனா காசு அதிகமா சம்பாதிக்கணும், அதுக்கு தான் அங்க வந்திருக்கிறோம். அவருடைய நோக்கத்துல கரெக்டா இருக்கிறார். காசு அதிகமா சம்பாதிக்கணும், அதுக்காண்டி தான் மலேசியாவுக்கு வந்திருக்கிறோம். அந்த நோக்கம் கரெக்டா இருக்கா இல்லையா? அதே போல இந்த உலகத்திற்கு நாம் எதுக்கு வந்திருக்கிறோம்? நம்முடைய நோக்கம் இதுவாக இருக்கிறது. சரிங்க, நம்ம சம்பாதிக்கக்கூடிய இந்த பணத்தை நம்ம என்ன செய்யறோம்? சம்பாதிக்கக்கூடிய பணத்தை ஊராயிரமா செலவு பண்ண என்ன சொல்லுவாங்க? என்னப்பா நீ அந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிற, எங்க இருந்து வந்திருக்கிற, சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நல்லா சேவ் பண்ணி நல்லா செஞ்சு வச்சு அந்த பணத்தை பத்திரமா ஊருக்கு அனுப்பி வச்சுன்னு சொன்னா சந்தோஷப்படுவாங்களா இல்லையா?
இதே பணத்தை நம்ம கையில வச்சிருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போறோம், அந்த வீட்டுல என்ன செய்வாங்க, உட்கார்றதுக்கு நாற்காலி இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஒரு சின்ன இருக்கிற ஒரு சேர போட்டு உட்காருவாங்க. இப்போ ஒரு நல்ல நாற்காலி வாங்க வேண்டியதானே, இதுக்கு நம்ம நிரந்தரம் இல்லப்பா. நம்ம வீடு அங்க ஊர்ல இருக்குது, வீட்டுல நம்ம அழகான பங்களா நம்ம கட்டி வச்சிருக்கிறோம், அங்க கட்டில் இருக்குது, சோஃபா இருக்கு, எல்லாமே இருக்குது. சொல்றோமா இல்லையா? ஏன் இது நிரந்தரம் இல்லை, கொஞ்ச நாள் இருப்போம், நம்ம பூரா பார்த்து போயிடுவோம். அப்ப நம்முடைய நோக்கத்துல நம்ம கரெக்டா இருக்கிறோம். இங்க நம்ம செலவு செஞ்சோன்னு சொன்னா, அதிகமா செலவு பண்ணணும்னு சொன்னா என்ன இவன் ஊதாரிகரமா செஞ்சுட்டு இருக்கிறான் செலவை. சரி, இங்க சம்பாதிக்காம நம்ம போய் ஊருக்கு போகணும்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க ஊர்ல, ஒரு காசிக்காதவன் ஆகாதவன், என்ன செய்யணும் தெரியல. அப்ப நோக்கம் என்ன, இந்த ஊருக்கு வந்தாக்கா நம்ம சம்பாதிக்கணும், அது சம்பாரிச்சு அந்த பணத்தை ஊருக்கு அனுப்பி ஊர்ல கூடிய மக்கள் நல்லா இருக்க வேண்டும், குடும்பம் நல்லா இருக்க வேண்டும், நாலு பேருக்கு மத்தியில் நாம் நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கு அல்லவா? அதே போன்றுதான் நாளைக்கு மறுமைக்காக வேண்டி நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த உலகம் என்பது ஒரு டெம்பரவரி தான், ஒரு கொஞ்ச நாள் தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே நாம் சரிவர இருந்தோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையிலே நாம் வெற்றி பெறுவோம். நம்முடைய நோக்கம் என்ன? உமா கலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டித்தான் இந்த உலகத்திற்கு நான் அனுப்பியிருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறார். நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்தை வந்த நோக்கத்தை முதல்ல புரியணும். எப்படி நம்ம அங்க வந்திருக்கக்கூடிய நோக்கத்தை நம்ம எப்படி சரியா இருக்கிறோமோ அதே போன்று நம்ம அங்கு வந்திருக்கக்கூடிய நோக்கத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னா மௌத்துன்னு ஒண்ணு இருக்குது, மௌத்து வந்துருச்சு சொன்னா மௌத்துக்கு பின்னால ஒரு வாழ்க்கை இருக்குது, அதான் நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு நம்ம தயாரா இருக்கிறோமா என்பதை ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டும். இப்போ உதாரணமா ஒரு ட்ரெயின் வருது, அந்த ட்ரெயின்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, வந்து வெளியே நிக்கிறாங்க ட்ரெயின் ஏறதுக்காண்டி. ஒருத்தர் சூட் கேஸ் வச்சு ரெடியா இருக்கிறாரு, ட்ரெயின் வருதா ஏறிடும்னு சொல்லி போட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனா இன்னொருத்தர் வந்து என்ன செய்யறாரு, அவர் இருக்கக்கூடிய அந்த வெயிட்டிங் ஹாலில் உட்காந்து பெட்டி சூட் கேஸ் திறந்து வச்சுட்டு ஜாமான் எடுத்து அடிக்கிட்டு உட்காந்துருக்காரு. ட்ரெயின் வந்துருச்சு. இப்ப யார் வேகமா போய் ஏறுவா? பெட்டி வச்சிருக்கவர் வேகமா ஏறி போயிடுவாரு. இவரு இது அலங்காரத்தை பார்த்துட்டு பெட்டியை மூடிட்டு இருந்தா ட்ரெயின் போயிடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இப்ப நம்மளே ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறோம். போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டாப்ல வண்டி நிக்குது. என்ன செய்யறான், போய் டீ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றோம். டீ வாங்குறதுக்காண்டி அவர் போறாரு. போகும்போது ரெண்டு கப்பை கையில வாங்குறாரு. ட்ரெயின் மூவ் ஆயிருச்சு. என்ன செய்வாரு? ரெண்டு கப்பு கையில இருக்கு, டீ வாங்கிட்டாரு, டீ வாங்கி கையில வச்சிருக்கிறாரு, ட்ரெயின் மூவ் ஆயிருச்சு. என்ன ஆகும்? ட்ரெயினை பிடிப்பாரா, டீயை குடிச்சிட்டு இருப்பாரா? கப்பை கீழே போட்டு ஓடுவாரா இல்லையா? ட்ரெயின் தானே முக்கியம். இதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்பது மறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்காக வேண்டித்தான் நம்மளை படைத்திருக்கின்றான். இந்த உலகத்துடைய இன்பத்திற்காக வேண்டி நீங்க வாழாதீர்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுவான், குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத். ஒரு நாள் இந்த ஆத்மா மௌத்தை சுவைத்தே தீரும்.
வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நாளைக்கு கியாமத்துடைய நாள் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். ஃபமன் சுஹஸிஹ அனின் நார், யார் நரகத்திலிருந்து வெற்றி பெற்று விட்டார்களோ, உதுகில் ஜன்னத ஃபகத் ஃபாஸ், யார் நரகத்திலிருந்து வெற்றி பெற்றார்களோ அவர்தான் வெற்றியாளர்கள். உதுகில் ஜன்னத ஃபகத் ஃபாஸ், யார் சொர்க்கத்தில் நுழைய வைக்கப்பட்டார்களோ அவர்தான் வெற்றியாளர்கள். நரகத்தை விட்டு பாதுகாக்கப்படணும், அவர் சொர்க்கத்தில் நுழைக்கப்படணும். அல்லாஹ் சொல்லி காட்டுவான், வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர், இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே மனிதனை மயக்கக்கூடிய அற்பமான இன்பம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த உலக வாழ்க்கையில நம்முடைய நோக்கத்தை நம்ம எப்படி சரிவர இங்க புரிஞ்சு வச்சிருக்கிறோமோ, அந்த உலகத்துல மற்ற நாடுகள்ல இருந்து வந்து நம்ம எப்படி சம்பாரிச்சு ஊருக்கு அனுப்பணும்னு சொல்லி ரொம்ப போக்கஸா இருக்கிறோமோ, அதே போன்று நாளைக்கு மறுமைக்காண்டி நம்ம என்ன தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். எப்படி அவரு ட்ரெயின்ல போகும் சூட்கேஸ் ரெடியா இருக்கிறாரோ அதே போல மோத்துக்கு ரெடியா இருக்கணும், அமல்கள் ரெடியா இருக்கணும். அமல் ரெடியா இருந்தா மட்டும்தான் மோத்தா போனாலும் அல்லா இடத்துல போய் என்ன செய்ய முடியும், நம்ம அமலை காட்ட முடியும். ஊருக்கு போறோம், ஜாமான் வாங்கிட்டு போறோமா இல்லையா? பிள்ளைகளுக்கு முன்னாடி திறந்து பார்த்தா எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. எதுவுமே இல்லாம போனாக்கா வீட்டுல ஏத்துவாங்களா? அதே மாதிரிதான் நாளைக்கு மறுமைக்கு போனா நம்ம நன்மைகள் இருந்தா தான் அல்லாஹ் நம்மளை மதிப்பான், நமக்கு சொர்க்கம் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். ஆக கண்ணியமிக்கவர்களே, இது போல் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா சுதந்திரமாக வாழ வைத்திருக்கின்றான். இந்த சுதந்திரத்தை நம்ம கையாண்டு நம்முடைய அமல்களை நாம் சரியாக செய்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலே மறுமை வெற்றி பெறுவோம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.